இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று நவம்பர் மாதம் 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். நல்ல ஒரு பாட்டு, ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த பாட்டு. அமைதி தேடி அலையும் நெஞ்சமே, அனைத்தும் இங்கு அவரில் தஞ்சமே. அமைதி தேடி அலையும் நெஞ்சமே, அனைத்தும் இங்கு அவரில் தஞ்சமே. நிலையான சொந்தம் நீங்காத பந்தம், நிலையான சொந்தம் நீங்காத பந்தம், அவரன்றி வேறில்லையே. போற்றுவேன் என் தேவனை, பறைசாற்றுவேன் என் நாதனை, என்னாலுமே என் வாழ்விலே. காடு மேடு பள்ளம் என்று கால்கள் சோர்ந்து அலைந்த ஆடு நாடுதே, அது தேடுதே. அமைதி தேடி அலையும் நெஞ்சமே, அவரில் இங்கு அனைத்தும் தஞ்சமே. சகோதர சகோதரிகளே, கால்கள் சோர்ந்து அலைந்த ஆடு நாடுதே, அது தேடுதே. நல்ல ஒரு புதிய ஆண்டை கடவுள் கொடுத்திருக்கிறார். திருவழிபாட்டு ஆண்டு அட்டவணை பிரகாரம் நேற்று நான் சொன்னேன். நான் திருவழிபாட்டு அட்டவணை பிரகாரம் இன்றைக்கு புத்தாண்டு ஆரம்பிக்குது. இந்த நாள் கடவுள் நமக்கு ஒரு புதிய ஆண்டை சேர்த்து கொடுத்திருக்கிறார். அதற்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லுவோம். நாம இந்த புதிய ஆண்டில் முதல் நாள் வாசகம் நம்ம கவனிக்கணும். முதல் வாசகமே கவனிக்கணும். உலக மக்கள் எல்லோரும் அமைதியை தேடி என்கிட்ட வருவாங்க என்று ஆண்டவர் சொல்கிறார். பாருங்க, மனசு அலை பாயுதுங்க. இந்த உலகத்துல மனுஷன் நெருக்கி சிக்கி சேர்த்துக்கிட்டு இருக்கான். அமைதிக்காக மனுஷன் அலைகிறான். ஆண்டவர் இன்றைக்கு நம்மை அழைக்கிறார். எருசலேம் நகரம் இந்த உலகத்திலெல்லாம் மிக பெரும் நகரமாக, அமைதி நகரமாக மாற்றப்படும். ஏன்னா அமைதி அங்கே வரப்போகுது. ஆண்டவர் இயேசு பிறக்க போகிறார். அந்த இஸ்ரேல் நாட்டில் பாலஸ்தீன இயேசு பிறக்க போறார். அவர் இந்த உலகின் மையமாக இருப்பார். இந்த உலகின் மையம் அவர். ஏசப்பா எல்லாரையும் ஒன்று கூட்டி சேர்ப்பார். திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். அகல் மகிழ்வோடு ஆண்டவர்கிட்ட போவோம் வாங்க. திருயாத்திரை சங்கீதம் அது 122. அகமகிழ்வோடு ஆண்டவர்கிட்ட இல்லத்துக்கு போவோம். மகிழ்ச்சி ஆண்டவர். ஏன்னா அங்க ஆண்டவர் இருக்கும் இடம் மகிழ்ச்சி இருப்பிடம். அங்க தீமை இருக்காது, வஞ்சனை இருக்காது, பொறாமை இருக்காது, போட்டி இருக்காது, கலங்கம் இருக்காது. அமைதி இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், அன்பு இருக்கும்.
நற்செய்தி பாருங்க, இன்னைக்கு அற்புதமான நற்செய்தி. ஏசப்பா என்ன பண்றாரு? ஒரு நிகழ்வை சொல்லி ஞாபகப்படுத்துறாரு நமக்கு. நோவா காலத்துல பாருங்க, தீமை அனைத்தும் அழிக்கப்பட்டது. நோவா சொன்னாரு, மனசு மாறுங்கய்யா, பெருவெள்ளம் வரப்போகுது, இந்த உலகம் அழிய போகுது, ஆண்டவர் உங்க மேல கோபமா இருக்கிறாரு, மனசு மாறுங்க என்று தலைப்பாடம் அடிச்சுக்கிட்டாரு நோவா. எவன் கேட்டான்? அந்த வெள்ளம் வருகின்ற அந்த இறுதி நிமிடம் வரை உண்டும் குடித்தும் களியாட்டத்தில் இருந்தாங்க. தன்மேல் அன்பு கொண்டிருந்த அந்த ஒரு நபரை, அந்த ஒரு குடும்பத்தை கடவுள் காபந்து பண்ணார். மற்ற எல்லோரையும் அழித்தார். இதுதான் ஆண்டவருடைய இடம். ஆண்டவர் இடத்துக்கு தீமை இருக்காது, அமைதி இருக்கும், சாந்தம் இருக்கும், அவருடைய ஆசீர்வாதம் இருக்கும், அவருடைய அனைத்து பொக்கிஷமும் இருக்கும். எனவேதான் அந்த இடத்திற்கு, அந்த அமைதி இடத்துக்கு இன்னைக்கு நம்ம ஆண்டவர் அழைக்கிறார். என் மகனே, என் மகளே, எல்லாம் வாங்க. இன்னைக்கு ரெண்டாம் வாசகம் பாருங்க, ரோமையர் பாருங்க பார்ப்போம். புதிய மக்களாய் மாறுங்க, ஒளியின் மக்களாய் மாறுங்க. இருள் முடிய போகிறது, இருள் முடிய போகுது, ஒளி வரப்போகிறது. யோவான் 8:12, நானே உலகின் ஒளி. அவனுடைய வார்த்தை, ஏசப்பா வார்த்தை இது. நானே உலகின் ஒளி, என் பின்னே செல்கிறவன் இருள் நடக்க மாட்டான். நான் ஒளி, என் கையை பிடிச்சிக்கோ, என் பின்னாடி வா, நீ இருள் நடக்க மாட்டேன், இருள் உன்னை ஆட்சி செய்யாது. நானும் சொல்றாரு இன்னைக்கு. இன்னைக்கு ரெண்டாம் வாசகம் பாருங்க பார்ப்போம். நீங்கள் ஒளியின் மக்களாக இருங்கள், பகலில் நடக்கும் மக்களாக இருங்கள். குடிவரி, களியாட்டம், தீ தூக்கி போடுங்க. நோவா காலத்துல பாருங்க, அவங்க தூக்கி போடல, ஆண்டவர் அவங்களை தூக்கி போட்டாரு. அதே போல கடவுள் நம்மையும் தூக்கி போடபடி பார்த்துக்குங்க. நாம் மனம் மாறினால் கடவுள் நம்மை தூக்கி வச்சுக்குவார். எவ்வாறு நோவாவை பேழையில வைத்து அவர் காபந்து பண்ணாரோ அதே போல ஆண்டவர் நம்மையும் காபந்து பண்ணுவார். ஒரே ஒரு இலக்கை தான், நீ அமைதியானவனாயிரு, அன்பானவனாயிரு, நீதியானவனாயிரு, நீதிக்கு இருப்பிடமாயிரு, இல்லையா? தீமையை விட்டு ஒழி. நோவா போல கடவுளுக்கு நெருக்கமானவனாக இருந்தால் எவ்வாறு நோவா இந்த உலகத்திலிருந்து தனியாக தேர்ந்தெடுத்து கொல்லப்பட்டாரோ அதே போல நாமும் ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்படுவோம். அப்படி கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நமக்கு இருக்கும் மிகப்பெரிய பொக்கிஷம் அமைதி. முத வாசகம் தான் இன்னைக்கு பாருங்க பார்ப்போம். எல்லா மக்களும் சார சாரையா வருவாங்க. எங்க? தங்களுடைய மையத்திற்கு ஆண்டவருடைய இயேசு கிட்ட வருவாங்க. அவர்தான் அமைதியின் இருப்பிடம்.
அவர்தான் அமைதி இருப்பிடம். சகோதரர்களே, மனம் மாறுவோம். இருட்டில் நடந்தோமா பரவாயில்ல, மனசு மாறுவோம். அந்த ஊதாரி மகன் போல மனம் மாறுவோமே. மனம் மாறி திரும்ப வந்தால் நமக்கு இருக்குது வாழ்க்கை, அமைதியின் வாழ்க்கை நமக்கு இருக்குது. சகோதரர்களே, இந்த புதிய ஆண்டிலே புதிய பிரதிக்கணை எடுப்போம், புதிய உறுதிமொழி எடுப்போம். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் பழைய வாழ்க்கை விட்டுட்டோம்ப்பா, பழைய வாழ்க்கையை விட்டுட்டோம், புதிய பிள்ளைய மனம் மாறி வந்துட்டோம் நாங்கள். எனவே என்ன பண்ணுங்க, எங்களுக்கு அமைதியை கொடுங்க என்று கேட்போம். சகோதரர்களே, ஒரு சின்ன ஒரு கதை ஞாபகத்துக்கு வருகிறது. அமைதி விரும்புகிறவங்க என்றைக்குமே கெட்டு போக மாட்டாங்க. அருள்வாக்கு அந்த அந்த பக்கத்தில் தான் அதை படித்தேன், நான் அந்த கதையை படித்தேன். ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, நல்ல மனுஷன், அவர் ஒரு ஆசிரியர், நல்ல பண்பான மனிதர், அவர் நல்ல வாழ்க்கை வாழ்றாரு, நல்ல மகிழ்ச்சியாக இருக்கார். இருந்தும் பக்கத்து வீட்டுக்காரருக்கு அவர் மேலே ரொம்ப பொறாமை, காண்டு. அவர் என்ன பண்ணுவாராம், தினமும் அவங்க வீட்டு குப்பையெல்லாம் என்ன பண்ணுவாராம், தினமும் காம்பவுண்ட் வழியா அவங்க இன்னொரு வீட்டில் கொட்டிட்டு வரான். அந்த நல்ல மனுஷன் பொறுத்து பொறுத்து பார்க்குறாரு, என்ன இவர் அவர் குப்பை நம்ம வீட்டில் கொட்டிட்டு போறாரு. அவரும் பொறுமையாக இருக்கார். இருந்தும் அவர் வந்து நிறுத்துற மாதிரி கிடையாது. ஒரு நாள் என்ன பண்ணார், அந்த நல்ல மனுஷன் என்ன பண்ணார், அவங்க வீட்டில் போயிட்டு ஒரு பெரிய கூடை எடுத்து அதில் அவங்க வீட்டில் இருக்கிற பழங்களெல்லாம் போட்டு கொண்டு போய் என்ன பண்ணுறாரு, பார்த்துட்டு காட்டு போயிட்டு, ஐயா இந்தாங்க ஐயா, நீங்கள் சாப்பிடுங்க, எல்லாம் பழங்கள் இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்கன்னு கொடுத்தாரு. அந்த பார்ட்டிக்கு ஒன்றும் புரியல, என்னடா சண்டைக்கு வருவோம், அது இது ஏதோ பார்த்து நம்ம குப்பை அள்ளி கொட்டினா தானே பழம் கூட கொண்டாந்து தரேனே அப்படின்று மனசுக்குள்ள எண்ணம். இது கேட்குறாரு, என்னங்க நீங்கள் உங்கள் வீட்டு குப்பை அவ்வளோ கொண்டாந்து கொட்டோம், நான் நீங்கள் மேலே ஒரு வன்மமாக இருப்பீங்கன்னு நினச்சேன், எங்க பழம் கொண்டாந்து தரீங்க என்று அவர் கேட்டாராம். அதுக்கு இவர் சொன்னாராம், யார் யாருக்கிட்ட என்ன அதிகமாக இருக்குதோ அதான் கொண்டு அதான் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும்னு சொன்னாராம். என்கிட்ட பணம் நல்லா இருக்குது, நிறையா இருக்குது, பாசம் நிறையா இருக்குது, அன்பு, நான் உங்களை என் அன்பை பகிர்ந்துக்கிறேன், பழமாக கொடுக்குறேன். உங்ககிட்ட குப்பை தான் இருக்குது, அதை நீங்கள் பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லாமல் சொன்னாராம். அந்த நபர் மனம் மாறியதாக அதில் படித்தேன். சகோதரர்களே, என்ன மனசில் இருக்குதோ அதை நம்ம கொடுக்க முடியும். நாம் அன்பை கொடுத்தால் அதே அன்பை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். நாம் அமைதியை பிறருக்கு கொடுத்தால் அந்த அமைதி ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். எனவே நாம் எல்லோரையும் அன்பு செய்வோம், அமைதியை பகிர்ந்து கொடுப்போம். இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவர் நமக்கும் நிறைவான அமைதியையும் நிறைவான ஆசீர்வாதத்தையும் கொடுக்கட்டும். நாளை சந்திப்போம்.